cooking ஈஸி தான். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம க்ளீன் பண்ணுறது, கட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வேலை இருக்கும். அதில் ஒன்று தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா எறா. எறா க்ளீன் பண்ணுறது அவ்வளோ பெரிய டாஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு நானும் நினச்சிட்டு இருந்தேன். நம்ம வந்து கடையில் போய் வாங்கினோம் அப்படின்னா அந்த க்ளீனிங்காகவே வந்து நம்ம 1 ஹவர் 2 ஹவர்ஸ் வந்து வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ இந்த டிப்ஸை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா வீட்லேயே ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து டிப்ஸ்க்கு வந்து நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த தலையும் வாலையும் வந்து நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நடுவில் இருக்க ஓடு வந்து ஈஸியாக வந்துடும். ஸோ தலையும் வாலையும் ரிமூவ் பண்ணும்போது ஒரு சின்ன ப்ரெஷர் கொடுத்து நீங்கள் இழுத்தீங்கனாவே வந்து ஈஸியாக ரிமூவ் ஆகிடும். அதுக்கப்புறம் நடுவில் இருக்க ஓடு இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க பிளாக்கை கண்டிப்பாக ரிமூவ் பண்ணணும். அது வந்து கையிலே இழுத்தா வந்துடும். சம்டைம்ஸ் வரல அப்படின்னா கத்தி கீறு போட்டு எடுத்துருங்க. ஸோ இந்த மாதிரி வந்து உப்பு மஞ்சள் போட்டு நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு உங்கள் கிட்ஸுக்கு சமைச்சு கொடுங்க. பாய்.